திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வீழியழக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூத்தி முப்பதாவது திருப்பதிகம் திருவீழிமிழலை. திருமுறை மூன்று நூற்றி பதினாறாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் விநாயக சதுர்த்தி வாழ்த்துக்கள். மூத்த பிள்ளையாராகிய விநாயகப் பெருமான் நம்பியாண்டார் நம்பி வாயிலாக நமக்கு திருமுறைகளை வழங்கினார். ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த மூத்த பிள்ளையாரை வணங்கி இப்பதிகத்தை தொடங்கும். திருச்சிற்றம்பலம். துன்று கொன்றை நம் சடையதே தூய கண்டம் நஞ்சடையதே. துன்று நெருங்கிய கொன்றையை வைத்திருக்கக்கூடிய, நம்னா உமது சடை, அப்படிப்பட்ட திருச்சடை உடையவர். தூய கண்டம் நஞ்சு அடைவதே, திரு நஞ்சுண்ட கண்டன் அடையதெல்லாம் வைத்தல். கன்றின் மான் இடக்கையதே, இடக்கையிலே மான் குட்டி வைத்திருக்கார். கல்லின் மான் இடக்கையதே, கல்லின் மான்னா அந்த இமவான் மகள் உமையை தன்னுடைய இடவாகத்திலே வைத்திருக்கிறார். என்றும் ஏறுவது இடவமே, அப்படியே எப்பொழுதுமே சுவாமி வந்து இடபம் ஏறி அந்த காளையப்பெருமையில வராராம். என் இடை பலி இடவமே, பலிதேற வரக்கூடிய இடமாக இருக்கிறது, என்னுடைய இடத்திலே வருக. அப்படியே என்னிடைனா என்னுடைய உள்ளத்திலே நீ என்னை ஈர்த்து ஆட்கொள்வதற்காக பலி ஏர்ந்து வரக்கூடிய இடமாக இருக்கிறது என்னுடைய உள்ளம். நின்றதும் மிழலை உள்ளமே, நீ என்றும் அருளக்கூடிய திருவீழிமிழலை நீர் என்னை சிறிதும் உள்குமே. பெருமானே, நீர் என் உன்னுடைய அன்பை எப்படியாவது என் உள்ளத்தில் சிறிது சிறிதாக ஏற்படுத்தி என்னை ஒரு நிறையான ஒரு ஆன்மாவா மாத்து சுவாமி. ஓதி வாயதும் மறைகளே, இப்பெருமானுடைய திருவாய் எப்படிப்பட்டதுன்னா மறை ஓதக்கூடியது. உரைப்பதும் பல மறைகளை பேசினார்னா மறைகளா வந்து வாழ்ந்த வேத மொழியர். பாதி கொண்டதும் மாதையே, அந்த உடலிலே ஒரு பகுதியாக உமையை கொண்டார். பணிகின்றேன் மிகும் மாதையே, பெருமானே நீ அம்மையப்பராக இருப்பதை நினைந்து நான் உன்னை வணங்குகின்றேன். காது சேர் கணம் குளையரே, காதுல நல்லா அருமையான குலை போட்டிருப்பார். அதனால சங்க வெண் குலை, சங்குல இருக்கக்கூடிய காதணி. காதலார் மனம் குலையரே, உனக்கு யாராவது காதல் செய்யறாங்க அன்பு செய்யறாங்கன்னா அப்படியே குலைந்து போயிடுவ அந்த அன்புல. அதான் அதுதான் முளையணைய குலைந்த நாதர். எங்க காஞ்சிபுரத்துல ஏலவார் குழலி, அப்படியே சுவாமி குலைஞ்சு போயிடுவாராம் அன்பினால. வீதி வாய் மிகும் வேதியா, வேத ஒளி இருக்கக்கூடிய பெருமான். அப்படியே வீதினா அப்படியே தெருவா அப்படியே வேதங்களா சொல்லிட்டு போவாராம்ப்பா. மிழலை மேவிய வேதியா, வேதிய வேதங்களை எல்லாம் அருளி செய்த பெருமானை, வெள்ளை மேவிய அருளிய பெருமானே. பாடுகின்ற பண் தாரமே, இந்த தாரப்பண் அப்படிங்கிற பண்ணில் சுவாமி பாடி வருவாராம்.
பக்தர் அன்ன பண்டாரமே, பக்தர்களுக்கெல்லாம் ஞான பண்டாரமாக இருக்கிறார். சூடுகின்றது மத்தமே, ஊமத்தம் பூ தான் அவர் சூடக்கூடிய ஒரு அற்புதமான பூவு. ஏன்னா யாருமே வேணாங்கிறத அவர் எடுத்து போத்து ஊமத்தம் பூ. தொழுத எண்ணெய் உன்மத்தமே, உன்மத்தம்னா பை பைத்தியம் பைத்தியம் பித்தம் பித்தன். அதனா உன்னை நினச்சி நினச்சி உனக்கு இருக்க பித்து எனக்குள்ள வந்துடுச்சு. இந்த அன்னை பத்தில் அழகா சொல்லுவா, இந்தனக்கு ஆனவாறு அன்னே என்னும் நீயே ஒரு பித்தனு. ஏன்னா எல்லாரும் உன்னை சேரணும்னு ஒரே எண்ணம், அதான் ஒரே நிலையில இருக்கக்கூடிய நீ தான் பித்து. அந்த பித்து எனக்குள்ள வந்துடுச்சு இப்ப அப்படின்னு அன்னை பத்தில் திருவாசகத்தில். அதுபோல தொழுத எண்ணெய் உன் மத்தமே, அதாவது உன்னை போல என்னையும் பித்தனாக்கிட்டியே நீ. நீடு செய்வதும் தக்கதே. நீ கூட ரொம்ப காலத்தி அப்பனுடைய தரிசனம், காலைல காலத்தி போயிட்டு வந்தோம், திருக்காலத்தி. உண்மையிலேயே ரொம்ப ஆனந்தமான ஒரு இடம். அப்படி வழிபாடு பண்ணிகிட்டே வரோம். அப்போ ஸ்க்ரீன் போட்டாங்க. என்னென்னா போகும்போது அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு திறந்து சுவாமிக்கு வந்து அந்த பச்சைக்கற்பூர நீர் வந்து அபிஷேகம் பண்ணாங்க. அதான் நினைச்சோம், அப்படியே பெருமானுடைய அபிஷேகம் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினச்ச நிமிஷமே ஐயா வந்து அது மாதிரி ஒரு அற்புதத்தை யாரோ ஒரு நேற்று ஒரு ஸ்பெஷல் தரிசனம் வந்திருப்பாங்க போல் இருக்கு. அது மாதிரிலாம் நமக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுத்து ஈர்த்து நம்ம உள்ளத்தை அப்படியே ஒரு ஆனந்தமயமாக பண்ணக்கூடிய அப்பனு, நான் இருக்கிறேன் எப்போதும் உனக்கு நானும் காக்கும் என் காவலனாக இருக்கிறேன் அப்படிங்கிறத உறுதி செய்கிறாது போல, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அப்பா வழி அனுப்புகிற மாதிரி இருக்குது. அப்படி ஒரு அன்பை பொழி மேல் நாம் அவருக்கு செலுத்துகிற அன்பு ஒன்றுமே கிடையாது. அவர் நம்ம மேலே வச்சிருக்கிற அன்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. சிவாயிரம். அது ரொம்ப அழகாக பாருங்க. பண் அன்ன பண்டார் சூடுகின்றது மத்தமே, தொழுத எண்ணெய் உன் மத்தமே, நீடு செய்வதும் தக்கதே. அதாவது நீடு செய்வதும்னா அப்படியே பெருமானை வந்து பலகாலம் தியானிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியது. ஆனால் நீ வந்து என்னை இவ்வளவு தாமதப்படுத்தி இருக்கக்கூடிய நிலைக்கு தான் காரணம் என்ன? அது உனக்கு தக்குமோ தகுமோ? நின் அறை திகழ்ந்தது அக்கு அதே, எல்லாம் இடுப்பிலே ருத்ராட்சம் போட்டிருக்கார். நாடு சேர் மிழலை ஊருமே, நல்ல மிழலை மிழலை நாளில் இருக்கக்கூடிய திருவீழிமிழலை பெருமான் இருக்கக்கூடிய பெருமான் ஊர், அந்த ஊரில் இருக்கக்கூடியவர். நாகம் நஞ்சு அழலை ஊருமே, அவர் அந்த அழலை ஊரும்னா கையிலே அனல் வைத்திருக்கிறார் கூடியவர். நாகமுடைய நஞ்சை நஞ்சுடைய நாகத்தை அணிந்திருக்கிறவர். கட்டுகின்ற கடல் நாகமே, அந்த கழல்னா காலில் இருக்கக்கூடிய ஒரு சிலம்பு போன்ற ஒரு காலணி. அதில் என்ன பண்ணுவாங்க, பாம்பை தான் கட்டிக்கு வரான் காலில். காய்ந்ததும் மதனம் மதனன் ஆகமே. மதனன்னா மன்மதன், அவர் எரிச்சது வந்து மன்மதனுடைய உடல், ஆகம்னா உடல். இட்டம் ஆவது இசை பாடலே. இஷ்டம், இஷ்டத்தை வந்து தமிழ் படுத்தியிருக்காங்க. இட்டம் ரொம்ப இஷ்டமானது. அவர் நல்லா பாட்டும் இசையுமா இருப்பாராம். இசைந்த நூலின் அமர்வு ஆடலே, அதற்கேற்றபடி அந்த நூல்னா அந்த பண் இசையோடு பாடப்பெற்ற பாடலின் இசைப்படி ஆடக்கூடிய கூடிய ஆனந்த உடையவர். கொட்டுவான் முழவம் வாணனே, ரொம்ப டிமுடு முடுமுன்னு இடி இடிக்கிறதும் மழை பொழிதும் வான அப்படியே வானத்திலிருந்து ஓசை கிளம்பும், அப்படியே கொட்டு கொட்டு வானம். மழை பொழியும் முழவும் அந்த இடியும் ஓசையுமா இருக்கக்கூடிய வானம். குழாய சீர் மேலை வாணனே, ரொம்ப ஆனந்தமான பெருமையுடைய இங்கே தங்கி அற்புதமாக குழாவுதல் செய்யக்கூடிய அருளக்கூடிய மிழலையுடைய பெருமான் வாணன். மிழலை வாணன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம திருவிடைமருதூருக்கு மருதவாணன், அதுபோல மிழலை வாணன். நட்டமாடுவது சந்தியே, சந்தியா தாண்டவம்ங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாட்டியம். அது சந்திய தாண்டவம் ஆடுவது. நான் உய்தற்கு இரவு சந்தியே. இந்த இரவு சந்தி பூசை ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த காமத்தை வந்து அழிக்கக்கூடியதான் இந்த இரவு பூசை. அது சொல்கிறாங்க பெரியவங்க. அதுதான் இங்கே ஐயா நான் உய்தற்குன்னா உன்னிடத்துல வந்து சேர்வதற்கு இந்த இரவு பூசை ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்கிறேன். ஓவிலாது இடும் கரணமே. கரணம்னா தொழில், ஐந்தொழில் எப்படின்னா ஓயாது செய்கிறார் சாமி. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், ஒரு நிமிஷம் கூட அவர் விட்டு ஓய்வே கிடையாது. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றின்னு அப்பர் சொல்றார் அல்லவா. உண்ணும் என்னுடைய கரணமே. அது கரணங்கள்னா இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரங்கிறது அந்த கரணம். அந்த அந்த கரணத்தை எல்லாமே உன்னை நோக்கி சிந்திக்கக்கூடியாக செய்யணும்ப்பா சுவாமி, அதுதான் எனக்கு வேணும். ஏவு சேரும் நின் ஆணையே. அது என்ன ஏவுன்றதுன்னா அம்பு. அந்த மன்மதனுடைய அன்பு என்னை சேரக்கூடிய மாதிரி வரக்கூடிய நிலை வரவே கூடாது. உன்னுடைய ஆணை வந்து அதை தடுத்துடணும். இந்த காமன் மன்மதனுக்கு என்கிட்ட வேலை கிடையாது. அருளின் இணை பெற்று ஆணையே, உன் அருளிலே திரைத்து இருக்கக்கூடியது. அவ்வாறு இருக்கும்போது ஒரு துன்பம்ன்றது எனக்கு வருமானா வரவே வராது. பாவியாது, பாவியாதுன்னா அவனை கருதாது. பாவியாது உரை மெய்யிலே, நான் உன்னை நினைக்காம நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பேச்சில் உண்மையே இருக்காது, எல்லாம் பொய் தான். அதான் சொல்றாரு பாருங்க, சம்பந்தருடைய பேச்சு எப்படி இருக்கு பாருங்க. பாவியாது, முதல்ல நம்ம என்ன பிரதிஷ்டை பண்ணுறோம் அல்லது திருமுறை பண்ணுறோம், உழவாரம் பண்ணுறோம், வாட்டவர் எந்த செயல் வேணாலும் பண்ணலாம். ஆனால் அதில் வந்து எதற்காக இது பண்ணுறோம், இது வந்து ஐயனுடைய திருவடி பேருக்காகவும் அப்பாவுடைய அந்த அன்பு பெறுதலுக்காகவும் மேலும் மேலும் இந்த உயிர் அவரை சார்ந்து வாழ்வதற்கு தான் அந்த சிந்தனையிலே பண்ணுறது தான் சிறப்பு. அதான் பாவியாது உரை மெய்யிலே, மெய்யில்லாதது அவனை நினைக்காம பேசுறது. பயின்ற நின்னடி மெய்யிலே, அது வந்து உண்மையாகவே அவனுடைய திருவடிக்கு மேலே ஒரு எதுவுமே கிடையாது. உண்மை அவன்தான், அதுதான் அவன்தான் மெய். மேவி நான் விரல் கண்ணனே, இந்த வலிமை மிகுந்த திருமால் வந்து உன்னை உன்னை சரணடைந்தார். மிழலை மேய முக்கண்ணனே, அவர் தான் இந்த ஆழி பெறுறார் இல்லையா, அதுதான் திருமால் அதான் சொல்றேன். மிழலை மேவிய முக்கண்ணனே, முக்கண்ணுடைய பெருமானே, இந்த திருவீழிமிழலையிலே அருளக்கூடிய பெருமானே இருந்து வாய்ந்த மேனி எரி வண்ணமே, உன்னுடைய உடல் எப்படி, திருமேனி எப்படி இருக்கும், அப்படியே தகதகதகன்னு தீவண்ணனாக அழகா அந்த ஜோ ஜோதி வடிவமாக இருப்பாய். மகிழ்ந்து பாடுவது வண்ணமே, நீ ரொம்ப பாடுறது எப்படின்னா அந்த வண்ணம்ங்கிற சந்தம்ங்கிற ஒரு பொருள், பலவிதமான சந்தங்களோட பாடுவாராம்ப்பா, அப்படி மகிழ்ந்து பாடுவார். காய்ந்து வீழ்ந்தவன் காலனே அப்படின்னு நீ பார்த்த உடனே என்ன பண்றாரு, அப்படி காலால் காய்ந்தார், காலை தூக்குனாரு, உடனே என்ன பண்றாரு, காலன் வந்து வீடு அப்படி விழுந்துட்டான் மார்கண்டேயனுக்காக. கடு நடம் செய்யும் காலனே, இந்த இடத்துலனா கால்கள் அப்படியே பெரிய கூத்து செய்யக்கூடிய கால்கள் உடையவன் பெருமான், திருவடி உடையவர். போந்தது எம்மிடை இரவிலே, பா நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன், என்னை இரவுல என் உள்ளத்தை வந்து இப்படி ஈர்த்துட்டு போயிட்டியே. அப்படியேதான் அடிக்கடி சொல்றது, நம்ம கண்களால் சிவலிங்க திருமேனி கண்டு ரசித்து காதல் பண்ணுறதை விட இரவுல கனவுல வந்து அவர் காட்சி கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க, நமக்கு உண்மையிலே மெய் சிலிர்த்து கண்ணீர் மல்கி ரொம்ப ஆனந்தப்படுவோம். அது என்னன்னா எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா அப்போ நம்ம பார்க்குறோம், அவர் ஏற்கனவே பார்த்துருப்போம், இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்ற ஒரு ஒரு எண்ணத்தில் போகும். ஆனால் கனவுல தோன்றது எதிர்பாராமல் சொ தோன்றது, அதற்கு வந்து ஆனந்தம் அதிகம். அதுதான் சொல்றார், போந்தது எம்மிடை இரவிலே. ஞானசம்பந்தருக்கு இரவுல எமை பாடா அயர்ந்தது என்ன அப்படிங்கிறார்ல, எமை பாடா அயர்ந்து எங்க திருவாலங்காடுல அப்படின்னு இரவுலேயே பதிகம் பாடுறார். ஏன்னா காரைக்கால் அம்மையாருடைய திருவடிப்பட்ட இடமாச்சுன்னு சொல்லி சுவாமி என்ன பண்றார், திருமணத்திலே தங்கியிருக்கார் சம்பந்த பெருமான் திருக்கோயிலுக்குள்ள செல்லாம. அப்போ எம்மை பாட அயர்ந்தனையோ அப்படின்னு சுவாமி இரவுல கண்ணு இரவுலேயே பதிகம் பாடு சுவாமி. அது மாதிரி போந்தது எம்மிடை இரவில், இரவுல போந்ததுன்றது ரொம்ப ஆனந்தம் இல்லையா. உம்மிடை கல்வம் இரவிலே, அப்படியே என் உள்ளம் கலந்து போச்சப்பா உன்னிடத்துல, என் உள்ளமும் கவர் கல்வன் ஆயிற்று நீ. அது இரவுல தான் நடந்தது. அதுதான் ரொம்ப ஆனந்தம். இந்த இரவு நடக்கிறதுனா என்னன்னா ஒரு கனவு நிலைகள்லையும் தன்னை தன்னை மறந்து உறக்கத்தில் இருக்கும்போது அந்த ஆழ்மனம் செய்யக்கூடிய ஒரு ஆனந்தம், அது திருவருளால் நிகழ்வது.
ஏய்ந்ததும் மிழலை என்பதே. இந்த வீட்டிலிருந்து அருளக்கூடியது மிழலை என்ற கோவிலே. விரும்பியே அணிவது என்பு அதை. நல்ல எலும்பு வந்து மாலையாக போட்டுன்னு வருவார். திருமால் பிரம்மன் எல்லாரும் வந்து ஊழி காலத்தில் கங்காளன் அந்த எலும்பு மாலை போட்டு வரக்கூடியவர். அவர் ரொம்ப விரும்பி போட்டுக்கு வரான். அப்பு என்ற கண் அயனுமே அமரர் கோமானும் அயனுமே. அது என்னன்னா அப்புதான் பாற்கடல். இந்த பாற்கடலில் கடையிறாங்க யாருங்கன்னா திருமால், பிரம்மனு, அப்புறம் அமரர் கோமானா இந்த எல்லா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் மன்னனாக இருக்கக்கூடியவங்க இந்திரன் போன்ற எல்லாரும் செய்ய ஒப்பில் இன்று அமரர் தருவதே உன் கையால் அமரர் தருவதே. உண்மையாக சொல்லப்போனால் நீங்கள் அவங்கெல்லாம் எதிர்பார்த்து வந்தது என்னென்னா கற்பக விருட்சத்துக்காக தான். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது உன் கையே கற்பக விருட்சம்னு. இப்படி பாடுறாரு பாருங்க ஐயா, உன் கையால் அமரர் தரு, உன் கையே கற்பக விருட்சமாச்சே. மெய் பயின்றவர் இருக்கையே. பெருமானை நினச்சி நினச்சி அவர் வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுடைய உள்ளந்தான் அவருடைய இருக்கையா, அவருடைய சீட் உட்காரக்கூடிய அற்புதமான ஒரு இடம். மிழலை ஊர் உமது இருக்கையே. இந்த உள்ளத்திலே இருக்கக்கூடிய பெருமான் மிழலை ஊரிலே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். செப்பு மின் எருது மேயுமே. பெருமானே தயவு செய்து என் உள்ளத்துல எருதுன்னு இந்த இடத்துல மன்மதனை குறிக்கிறது. நிறைய ஆசைகள் வந்து உன்னை உன்னை நினைக்க விடாமல் பண்ணிடுது சுவாமி. என்னை என்னென்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நான் உன்னை நினைக்கணும், பிறவிதோறும் உன்னையே நினச்சி வாழணும். அதுக்கு எனக்கு வரம் கொடு சாமி. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம், எனக்கு இது ஒண்டி கொடு சாமி. பெருமான்ட்ட வேண்டியதில்லை இந்த இரவாத இன்ப அன்பு வேண்டின்னாங்க பாருங்க அம்மா. அந்த வார்த்தையை பிடிச்சிக்கணும். நீ மட்டும் இருந்தால் போதும், நான் எத்தனை இன்னல் வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா நீ என் கூட இருக்க இல்லையா, அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு ஒண்டி எனக்கு கொடுத்துரு. அது கூட நீ நானாக தான் வர வைக்கணும் சாமி, ஆனால் நான் கையாலாகாத சபல பிள்ளை சாமி, அதனால் தயவு செய்து என்னை ஏற்றுக்கோ சாமி. அது ஒரு ஆனந்தமாக பெருமானையே சிந்திக்கிற வைராக்கியமுடைய ஆன்மாக்கு இப்படி ஒரு வேண்டுதல் தேவையில்லை. ஆனால் கையால் ஆகாத ஜனங்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கெல்லாம் பெருமான் மேலே இப்படியோ ஒரு பிச்சை எடுத்தாவது அப்பாவுடைய அன்பை பெறணும். அதான் செப்பு மின் எருது மேயுமே. என் உள்ளத்தில் ஒரு பெரிய காம இச்சை வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. சேர்வு உமக்கு எருது ஏயுமே. பணி காளையப்பன் மேலே வரணும். அப்படி வந்துட்டா இந்த எனக்கு இருக்கக்கூடிய எல்லா துன்பமும் இந்த இச்சையும் நீங்கி போயிடும். அதனால் இந்த உட எனக்கு செய்ய வேண்டியது என்ன, நீ உள்ளத்தில் இருக்கணும், அது ஒன்று தான்.
தானவக்குலம் விளக்கிய அந்த முப்புறத்தைய சாமி அழிக்கிறார். விளக்குதெல்லாம் அழித்தல். தாரகை செலவு இருக்கையே இலக்கிய, தாரகைன்னா விண்மீன். இந்த விண்மீன்களெல்லாம் ஒளி குறைவாயிடுமா, இலங்கி போயிடுமா. ஏற்கனவே நம்ம மணிவாசக பெருமான் திருவெம்பாவையில் அழகாப்பாட, அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறங்கி விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமொழுங்கி தாரகைகள் தாமகல விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பும் புனல்வாய் ஆடையிலோரும் பாவாய். அதனால தாரகைகள்லாம் அண்ணாமலையாருடைய ஒளியை பார்த்துட்டு வெக்கப்பட்டுட்டு அது ஓடி போயிருமா. ஆனால் உண்மையிலேயேங்க அமாவாசைக்கு நான் கிரிவல அடியேன்னு போயிருக்கேன். அமாவாசையில் அந்த மலை நல்லா தெரியும். அப்போ மலை மலையே ஒளிமயமான மலைங்கிறது இதை விட சான்று. உண்மையிலே அதிசயப்பட்டு எந்த ஒளியுமே இல்லாத இடங்களில் எப்படி அண்ணாமலையார் தெரியும்? அப்போ அண்ணாமலையாருக்குன்ற தனி ஒளி இருக்க போய் தானே தெரியுது. இது அடுத்த முறை போனீங்கன்னா அதை கவனமாக பாருங்க. தாரகை செலவு இலக்கிய வான் அடர்ந்த கைலாயமே, வான் போ முட்ட உயரக்கூடிய கைலாயம் வந்து மேவு கைலாயமே என் உள்ள கைலாயம். பெருமான் அங்கமெல்லாம் அண்டமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய பெருமான் அல்லவா. தான் எடுத்தவள் அரக்கனே, அந்த கைலாயத்தை பேர்க்கக்கூடிய அரக்கனு. இப்போ நமக்கு வந்து உட்பகை, ஏன்னா காம குரோதம் எல்லா விதமான உட்பகையும் கூட அந்த ராவணன் போல தான். அதுதான் நம்ம அப்பாவை பேர்க்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறான். நம்ம என்ன பண்ணோம், அவனை வச்சு அமைக்கணும், அப்பாவுடைய அன்பை வச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். சம்பந்தர் அதான் ஒருத்தர் கேட்டால் என்ன காரணம் சொன்னாருன்னா, ராவணன் வந்து உட்பகை, நீங்கள் வந்து ராவணன்னா ஒன்று அசுரன், இது மாதிரி ஒரு தத்துவத்தை சொல்வதற்காக காட்டப்பட்ட காட்சி. ஆனால் அது நடந்த வரலாறு உண்மையே தவிர அதையே நம்ம வச்சுக்கிட்டு நம்ம அவர் தூக்கிட்டார் தூக்கிட்டார். அப்போ நமக்குள்ளே ராவணன் நம்ம பெருமானை பேர்க்கிறதுக்கு முற்படுறான். இதுதான் ஆய்வு, தத்துவ ஆய்வு. அதை நம்ம தடுக்கணும். அந்த மலையோட மலைச்சா அவனை அமைக்கணும் ஒரே அமுக்க. அப்போ அவன் அருளால் தான் அவனை ஜெய் அவன் காமத்தை ஜெயிக்க முடியும். அதுக்கு தான் இந்த பாட்டு. ரெண்டாவது, கல்வியாலும் செல்வத்தாலே அவர் அடைய முடியுமானா அடையவே முடியாது. அதே மாதிரி தூய சிவநெறியிலே தவிர வேறு பிற நெறிகளை சென்று அடைய முடியுமானா முடியாது. இதுதான் மூன்றையும் தான் சம்பந்த பெருமான் அறுதிட்டு மேலும் மேலும் சொல்லிக்கிட்டே வராங்க. தான் எடுத்த வல் அரக்கனே தட முடி திரள் அரக்கனே, நல்ல பெரிய அவனுடைய தலை எல்லாமே அப்படி கூடிய அரக்கனே. மேல்நடை செல்ல இருப்பனே அப்படின்னா வீடுதோறும் பிச்சையேற்றி வரக்கூடிய பெருமான். மேழை தன் பதி இருப்பனே, அப்படி வரக்கூடிய பெருமான் தான் இந்த மேழை பதியிலேயும் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான்.
காயமிக்கதொரு பன்றிய திருமால், காயம்னா உருவம், பன்றி உருவம் தாங்கிய திருமாலும் கலந்த நின்ன உருவு அன்றிய, இந்த ரெண்டு பேரும் உன்னுடைய திருவுருவ காணதற்காக பார்க்குறாங்க, முடியலப்பா. ஏய இப்புவி மயக்கவே, அப்படியே மணந்த கசிஞ்சு இருக்கக்கூடிய அந்த போய் வேண்டுறாங்க. யாரு? இருவர் பெருமானே அப்படின்னு காட்சும்போது தாம் மனம் அயங்கவே, அப்படியே தன் நிலையிலிருந்து உருக தூய மெய்த்திரள் அகண்டனே. அப்பா அப்படியே ஒரு ஒளிமயமா சுவாமி தோன்ற அண்டவாணன் அகண்டவாணன் தோன்றி நின்ற மணிகண்டனே, அவ்வாறு தோற்றம் கொடுத்த நீலகண்டன். மேய இத்துயில் விளக்கனா மிழலை மேவிய இலக்கணா. அது என்ன சொன்னா மேய துயில் விளக்கணா, என்ன அழகான பாட்டு பாருங்க. அது என்னன்னா எனக்கு தூக்கமே வராத நிலையா போயிடுச்சு, அதை எப்படியாவது நீக்கிடு. அது என்ன அர்த்தம்னா ஒரே இந்த எப்படின்னா ஒரு மதுர பாவம், உண்மையில உள்ள ஏக்கத்தில் எனக்கு தூக்கமே வரலை, இப்போ இரவுலாம் தூக்கமே வரல, ஏதோ ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்குன்னு. அப்போ அந்த சிந்தனையை வந்து கிடச்சிடுச்சுன்னு சொன்னால் நிம்மதியாக அந்த உயிர் தூங்கிடும். அதுபோல் நீ எனக்கு கிடச்சிட்டேன்னு சொன்னால் உன் மேலே இப்போ நான் உன்னை பார்க்கலையே பார்க்கலையேன்னா நான் இப்படி ஏங்கிட்டே இருக்கேன்னு, நீ உன்னுடைய அருள் காட்சி கிடச்சிச்சுன்னா நான் ஒரு நிறைவாயிடுவேன். அது மாதிரி ஒரு ஆனந்தமான ஒரு நிலைக்கு எனக்கு வரணும்னா தான் காரைக்கால் அம்மையார் கூட சொல்கிறாங்க, எல்லாரும் உன்னை இப்படி இருப்பார் அப்படி இருப்பார்னு சொல்கிறாங்க, ஆனால் நீ சிவபெரிய சிவபர் பக்தியாச்சே, அவர் எப்படி இருப்பார் என்கிட்ட கேட்டா நான் உன்னை என்னன்னு சொல்லுவேன், உன்னுடைய உருவத்தை நீ எனக்கு அதனால எனக்கு காட்டு, உன் உருவம் தான் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா. அதுபோல் அந்த காட்சிக்காக இயங்கக்கூடிய ஆன்மாவுக்கு அந்த காட்சி கிடைச்ச உடனே ஒரு பெரிய நிறைவு ஏற்பட்டு போயிடும். ஆனால் ஐயா விட மாட்டார், எப்படியாவது அந்த காட்சியை ஒவ்வொருவருக்கும் அந்தந்த விருப்பப்பட்டபடியே காட்டக்கூடிய பெருமான். மேய இத்துயில் விளக்கனா மிழலை மேவிய இலக்கணா, அப்படி அழகன் இலக்கணப்படி அப்பா இருக்குவார். எதுலையுமே அப்பா ஒரு லட்சணம்தான், ஒரு ஒழுக்க நேதி, ஒரு இலக்கணமானவர். கஞ்சியை குளவு கையரே, கஞ்சி குடிக்கக்கூடிய கையை உடையவர் யாரு? சமணர். கலக்கம் ஆர் அமன் கையரே, அந்த கலக்கம் வந்துருச்சு அவங்களுக்கு. ஏன்னா அந்த சம்பந்த பெருமான் என்னைக்கு பிறந்துட்டாரோ அன்னைக்கே அவங்க முடிஞ்சாங்கடா நம்ம அப்படின்ற கலக்கம் வந்துருச்சு. ஏன்னா சிவபாத கிருதையருடைய வேண்டுதலில் வந்தவர் இல்லை சுவாமி திருவவதாரம் பண்ணார்ல, அந்த வேற்று மதத்தினருடைய ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைப்பா, தாங்க முடியல சாமின்னு விண்ணப்பம் பண்ணணும், நம்ம கட்டாயமாக பண்ணணும். பணம்லாம் நடக்காது. சுவாமியினுடைய திருவடியில் விழுந்து விழுந்து வணங்குறது நம்ம குடும்பத்துக்காக அழுது கிழுது விளங்குறோமே, ஒரு நாளாவது இந்த நாடும் உலகமும் நல்லா இருக்கணும்னா சம்பந்த பெருமான் திருவவதாரம் செய்தே ஆகணும். நம்ம பெருமானிடத்தில் விண்ணப்பம் பயங்கரமாக வச்சோம்னு சொன்னால் நிச்சயமாக அது நடக்கும்.
ஏன்னா அமணர்களுக்கெல்லாம் கலக்கம் வந்துவிடுது, மன்னரே சமணன் ஆயிட்டான். அப்படி வலிமையாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அவங்க கலக்கம் வருதுன்னா சம்பந்தருடைய பெருமையை இதை விட சொல்றதுக்கு வேறு ஒரு சொல் இருக்கா சொல்லுங்க. அஞ்ச வாதில் அருள் செய்ய நீ அனைத்திடும் பரிசு செய்ய நீ. பா செம. இதுதான் ஆலவாயில போன உடனே சொல்றார். வேத வேள்வி நிந்தனை செய்துள்ள ஆதமிழி அமனோடு தேரரை வாதில் வென்று அளிக்க திருவுள்ளமே பாதி மாதுடன் ஆய பரமனே ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென் ஆலவாயில் உரையும் எம்மாதியே. திருவுள்ளமே, திருவுள்ளப்படிதானே நான் நடக்கிறேன். அது மாதிரி ஐயாக்கு அந்த வாதம் செய்யறது வஞ்சனே வரவும் வல்லனே என்ன அருமையா பாருங்களேன். அஞ்ச வாதில் அருள் செய்ய நீ அணைந்திடும் பரிசு செய்ய நீ. எனக்கு அவங்களோட அந்த வாதம் செய்யக்கூடிய அருளக்கூடியதை நீ நிறுத்தாத சாமி. சூழ்ச்சிக்கு சூழ்ச்சி செய்யக்கூடிய வஞ்சனே, முள்ள முள்ளால தானே எடுக்க முடியும். அதான் சொல்ற வஞ்சனே வரவும் வல்லையே. அதனால எனக்கு அருளாது விட்டுடாத, எப்படியாவது எனக்கு அந்த வாதில் வெல்லக்கூடிய அந்த சக்தி. மதித்தனை சிறிதும் வல்லையே, அதான் அருள வெல்லக்கூடிய நிலையை தாமதிக்காது. வெஞ்சில் இன்றி வரு பெருமானே, வருக வருக வருவாய். இவ் தகா மிழலை சேரும் விரல் வித்தகா வலிமை மிக்க வித்தகரே என் பெருமானே, மிழலிலே இருக்கக்கூடிய பெருமானே. மேய செஞ்சடையின் அப்பனே, திருச்சடையுடைய அப்பன். பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. மிழலை மேவிய என் அப்பனே, திருவீழிமிழலை இருக்கக்கூடிய என் அப்பா, என் அப்பன் சிவபெருமான், நம் தந்தை இறைவன், அப்படி திருச்சடையுடைய பெருமான். ஏயுமா செய்ய இருப்பனே, அப்படி ஏன்னா பொருந்த செய்யனா ஐந்தொழில் செய்ய இருக்கக்கூடிய பெருமானே. இசைந்தவா செய்ய விருப்பனே, பக்தர்களுக்கெல்லாம் அப்படியே விரும்பப்படி அதை செய்யக்கூடிய இசைவு உடையவர், விருப்பம் உடையவர். காய வர்க்க சம்பந்தனே, தோன்றி தோன்றியும் காட்சியும் தோன்றா பெருமைனா இருக்கக்கூடிய சிவபெருமான். காயம்னா உடல், காய வர்க்கம்னா உடலற்ற, தோன்றியும் தோன்றா பெருமையன் சம், அப்படிப்பட்ட பெருமானை கும்பிடக்கூடிய சம்பந்தன் ஆகிய காளி ஞான சம்பந்தன், திரு ஞான சம்பந்தன், நம்ம உள்ளத்தை இணைக்கக்கூடிய சம்பந்தனான சிவபெருமான், அவருடைய இருக்கக்கூடிய சீர்காழி ஞான சம்பந்தன். வாய் உரைத்த தமிழ் பத்துமே, வாயால சொன்ன இந்த பாடல் தமிழ் பத்தையும் வல்லவர்க்கும் இவை பத்துமே. இந்த வல்லவர்களுக்கு பத்து நிலையான உயர்வு நிலை கிடைக்கும். அது என்னன்னா பத்தாவது இடம் எதுன்னு சொன்னா சிவஞானம் கூடும். எட்டு இரண்டும் அரியானை அப்படின்னு சொல்றாரு இல்லையா நம்ம மணிவாசகர். எட்டு ரெண்டு பத்து, பத்து விதமான படிநிலைகளை தான் சொல்றார். அது பத்தாவது இடம் என்று சொல்வது சிவஞானம் கூடக்கூடிய இடம் கிடைப்பார்கள். இன்னும் இந்த பதிகத்தை உண்மையிலேயே உரை செய்யணும் உண்மை அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரம் ஆகுங்க. ஒரு மணி நேரம் ஆனால் தான் இந்த பதி வரிக்கு வரி தெளிவாக உரை சொல்லணும்னு சொன்னால் ஒரு மணி நேரம் ஆகும். இதை என்ற வரை சொன்னோம். சிவாய நம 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 சிவாய நம.